இப்போ மணி பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6:30 ஆயிடுச்சு. லைட்டிங் குறைஞ்சிக்கிட்டே வருது.
அதனால
அதனால அதாவது வீடியோ எடுக்கிறது ரொம்ப லேட்டாக எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஹாய்,
சீக்கிரம் ஆரம்பிப்போமா? ம்.
எல்லாரும் என் மூஞ்சியை பார்க்கணும்னு ஆர்வமாக இருக்கீங்களா?
உன் மூஞ்ச பார்த்து என்ன பண்ணுறது? நீ பண்ணுற சமையலை பார்க்கத்தான் ஆர்வமா.
சரி, என் மூஞ்சியை பார்க்க ஆர்வமாக இல்லைனாலும் பரவாயில்ல, பீக்கங்காயை பார்க்கலாம்.
ம். ம். ம்.
இன்னைக்கு வந்து பீக்கங்காயை வச்சு ஒரு வெரைட்டி செய்ய போகிறோம்.
சரி.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய உங்க நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, நான் வச்சு கொடுத்துருக்கீல்ல.
ம். ம். சரி.
இப்போ பீக்கங்காயில் வந்து கூட்டு வைக்கலாம், பொரியல் வைக்கலாம், அந்த மாதிரிலாம் வைக்கலாம்.
ம். சரி.
இப்போ தோசை இட்லி செய்கிறோம்ல, இப்போ எல்லாரும் கேட்பாங்க சட்னி வெரைட்டியாக செய்யணும், அது ஒன்றும் ஐடியா இல்லை அப்படிலாம் நிறைய பேருக்கு தோணும் அப்பப்போ.
ஆமாம். ம். ம்.
என்ன கடலை சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் தானே வைக்கிறோம், இது கொஞ்சம் நம்மளும் வித்தியாசமாக வைப்போம்.
சரி. ம். ம். ஆமாம். பீக்கங்காய் சட்னியா அது?
பீக்கங்காய் சட்னி.
சரி, ஓகே.
இப்போ வந்து அந்த தோல் மட்டும் சட்னி வைக்கலாம்,
ம். ஓ, தோலை மட்டுமே சட்னியாக வைக்கலாம்.
தோலை மட்டுமே சட்னி வைக்கலாம்.
சரி.
நான் கொஞ்சம் அது பிஞ்சா இருந்தால் அப்படியே தோலோடயே வெட்டிடலாம்.
ம்.
லைட்டாக கொஞ்சம் இதாக இருக்குல்ல, கொஞ்சம் வெயிட் போட்டுருச்சு, அதனால கொஞ்சம் முத்தலாக இருக்க மாதிரி இருக்கும்.
ம். ம். ஆமாம்.
அதனால தோலை சீவிடணும்.
அதை வந்து கொஞ்சம் எலசாக இருந்துச்சுன்னா அதை இது.
தோல் சாஃப்டாக இருந்துச்சுன்னா அப்படியே போட்டுற வேண்டியதே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே பண்ணலாம்.
ம்.
அது ஒன்றும் அது நல்லா இருக்கும் இன்னுமே.
ம். நல்லா கழுவிட்டு அதோட போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ பீக்கங்காய் மட்டும் அந்த தோலை மட்டும் தனியாக எடுத்து துவையல்னு அரைப்பாங்க, அது இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம். ம். ஆமாம், அது எல்லாருமே அரைப்பாங்க.
ஆமாம், துவையல்னு இருக்குது.
ம்.
அந்த மாதிரிலாம் நாங்கள் ஒரு நாளைக்கு வீடியோவில் காட்டுறோம் அது எப்படின்னு.
ம்.
இப்போதைக்கு நம்ம சட்னியை பார்ப்போம்.
சரி சரி, ஓகே.
இப்போ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பீக்கங்காய்.
ம். சரி.
பீக்கங்காய் தோல் சீவிட்டு அப்படியே வெட்டி வச்சுருக்கேன்.
ம். சரி.
இது கொத்தமல்லி,
ஆ, சரி.
அது நிலக்கடலை,
ஆ, அதாவது வறுக்காதது.
வறுக்காதது, வறுத்ததும் போட்டுக்கலாம், நமக்கு தேவைக்கேற்ப மாற்றிக்கிற வேண்டியது.
ஆ ஆ, சரி சரி, ஓகே.
இது சின்ன வெங்காயமும் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன்.
ஆ. ஆ, பூண்டு. சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி.
ம். சரி. ம்.
கொஞ்சம் உளுந்து சேர்த்துக்கிறோம். ஆனால் இவ்வளோ சேர்க்க மாட்டேன், லைட்டாக சேர்த்துக்கிறோம்.
ஆ.
நான் எடுத்து வச்சிருக்கேன் அப்படியே.
சரி சரி, ஓகே.
பார்த்துடலாமா?
ம். ஃபஸ்ட்டு தாளிக்கணுமா?
ஆமாம், எல்லாத்தையும் வதக்கிறணும்.
ஓகே.
எல்லாத்தையும் வதக்கி
அதாவது தாளிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் போட்டு வதக்கணுமா, இல்லை தாளிக்கணுமா வதக்கணுமான்னு கேட்குறேன்.
தாளிக்கிறதுலாம் இல்லை, அப்படியே எல்லாத்தையும் வதக்குறதே.
ம்.
இப்போ எண்ணெயில போட்டு வதக்குறது.
எண்ணெயை ஊற்றி வதக்குறோம்.
ஆமாம்,
சரி.
அதுக்கு மெயின் வரமிளகாய் சொல்ல மட்டும்
ம். ம்.
காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க.
ம்.
நம்ம வீட்டில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன்.
சரி சரி.
ஓகேவா?
ம்.
இப்போ பீக்கங்காலாம் குழந்தைங்கள்லாம் கொடுத்தா கூட்டு வச்சாலும் சாப்பிட மாட்டாங்க, பொரிச்சாலும் சாப்பிட மாட்டாங்க.
ம். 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 கூட்டு வச்சா, கூட்டு வைக்கிற மாதிரி வச்சா சாப்பிடுவாங்கல்ல?
பொதுவாகவே காய் அது நம்ம சாப்பிடுவோம். சின்ன குழந்தைங்க காய்னாவே சாப்பிட மாட்டேங்குதுல்ல.
ம். Okay okay. ஆ ஆ.
அதனாலதான் நான் என்ன பண்ணிடுறது, சட்னி அரைச்சிட்டோம்னா தோசைக்கு எப்படி இருந்தாலும் இட்லிக்கு தொட்டுதே ஆகணும்.
ம். ம்.
வெறும் தோசை இட்லி சாப்பிட முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம்.
வேணா உளுந்து.
ம். ஃபஸ்ட்டு உளுந்த போட்டுடணும்.
ஆமா, உடம்புல தானே
ம். ம். அடுத்து கடல போட்டுடணுமா?
நிலக்கடலை
சரி.
எல்லாமே எண்ணெயில வதங்கிடணும்.
ம்.
இப்ப எல்லாம் வதங்கிடுச்சா?
ம். கொஞ்சம் வதங்கின பின்னாடி கொத்தமல்லியை போட்டுடணும்.
ஆமா, கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். என்கிட்ட கருவேப்பிலை இன்னைக்கு இல்லை, இல்லைன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், நல்லா வாசமா இருக்கும்.
சரி சரி. ம்.
கருவேப்பிலை லைட்டா இஞ்சி வச்சுக்கலாம்.
சரி சரி.
ஏப்பா வருண் குட்டி
கொஞ்சம் வதங்கின பின்னாடி பூண்டையும் வெங்காயமும் போட்டுடணும்.
வெங்காயம். ஆமா, சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லா இருக்கும்.
ம்.
அவர் சார் லேட்டா தானே தூங்குனாரு, அதனால வந்துடுறாரு.
ம். நல்லா வதக்கிடணும் இது எல்லாத்தையும் போட்டு.
ஆமா, எல்லாத்தையும் நல்லா, இதெல்லாம் நீர் சத்து உள்ளதா, அதனால நல்லா வதக்கிறணும்.
ம். ம். சரி சரி. கடைசியில் பீக்கங்காயை போட்டுற வேண்டியது.
ஆமா, இதை தக்காளி என்ன சேர்க்கல.
ஓ, இதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும்.
தக்காளி இப்ப சேர்த்தோம்னா தக்காளி நீர் சத்து உள்ளது, அந்த நீர் ஃபுல்லா இறங்கிருமா, இது வதங்காது, பீக்கங்காய் வதங்காது, பச்சை வாசனை அடிக்கும்.
ம். ஆ. சரி சரி. ஓகே. ஆ. சரி சரி சரி.
அதனாலதான் பீக்கங்காய் ஃபர்ஸ்ட் வதக்கிட்டு.
ஆ. முதல்ல நல்லா வதங்குறதெல்லாம் போட்டுட்டு கடைசியில் வதங்காத போட்டுக்கலாம்.
இங்க பாருங்க, கீரை மாதிரி வதங்கிச்சா கொத்தமல்லிலாம்.
ஆ.
இப்ப வந்து நம்ம இது பீக்கங்காய் பிஞ்சுல வந்து துவையா அரைக்கிறோம்னு சொல்றோம்ல, இப்ப நான் என்னென்ன சேர்த்துருக்கணும் அது எல்லாமே சேர்த்துக்கிற வேண்டியது துவையாவுக்கும் அப்படியே.
ஆமாம். ம். ம். ம்.
ஆனா என்ன, இது சட்னி தண்ணி அடிப்போம், நம்ம அம்மியில அரைச்சா இன்னும் நல்லா இருக்கும்.
ம். சரி சரி.
பழைய சோறு வச்சு அந்த பீக்கங்காய் துவையல் வச்சா இன்னும் டேஸ்டா இருக்கும்.
ஆ. சரி. ஆ.
பிஞ்சா இருக்கணும், ரொம்ப சின்ன பிஞ்சா இருக்கணும், பெருசா இருக்கக்கூடாது.
சரி சரி. ம். ம்.
பிஞ்சா இருந்தா தான் அந்த துவையலுக்கு நல்லா இருக்கும்.
முத்தலா இருக்கக்கூடாது.
ஆமா, இதுவே தோல் பறிச்சு சீவுறோம்ல, அந்த தோலையே எடுத்து சட்னி வைக்கலாம்.
ஆ. ஆமாம். ம்.
தோலை மட்டும், தோலை அதே இப்ப நான் என்னென்ன
சரி சரி. அது பிஞ்சா இருந்தால் அது சட்னியாக வச்சிடலாம்.
போட்டிருக்கணும், அது எல்லாமே கம்மி கம்மியா போட்டுக்கிறோம்.
ம்.
வேண்டியது.
சரி சரி.
சட்னினால நிறைய வைக்கிறோம், அதெல்லாம் கம்மி கம்மியா.
ஆ. சரி சரி.
இப்போ பாருங்க, காய் நிறைய இருந்த மாதிரி தெரிஞ்சுச்சு, இப்போ சுருங்கிருச்சு பாருங்க எல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வதக்கினோடனே கொஞ்சம் சுருங்கிருச்சு. ஆனாலும் இது வந்து ரொம்ப நேரம் ஆகும்ல. ஏன்னா அந்த பீக்கங்காய் வந்து நீர் சத்து அப்படிங்கிறப்ப இது வதங்கி சுருங்க வந்து ரொம்ப நேரம் ஆகும்ல.
ஆமா, அது வதங்குற வரையும் இருந்தா நீர் சத்து அந்த எடுத்தாப்பே அந்த டேஸ்ட் வரும்.
நீர் சத்துங்க. ம். ஓ!
இல்லைன்னா சலசலன்னு இருக்கும், சட்னி வந்து சப்புன்னு இருக்கும், நல்லா இருக்காது.
சலசலன்னு இருக்கும். ம். சரி, சரி. ம்.
அதுக்குதான் நல்லா வதக்கணும்.
தேவையான அளவு உப்பு.
ஆமா, உப்பு சேர்த்துக்க வேண்டியதான்.
ம்.
பார்த்தீங்களா, இப்ப நிறையா இருந்துச்சா, இப்போ கொஞ்சம் ஆயிடுச்சு.
ம். ஆமா.
இங்கே பாருங்க, தண்ணியா ஊற்றினா நீர் சத்து இருக்கு பாருங்க.
ம்.
அது எல்லாமே பீக்கங்காயில உள்ளது.
ஓகே.
இப்போ நல்லா பீக்கங்காய் வதங்கிருச்சு. இன்னைக்கு தக்காளி சேர்த்துக்கிடுவோம்.
ம். சரி, ஓகே.
இப்போ நான் வந்து 3 தக்காளி எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
தேவையானதை போட்டுக்கலாம். நிறைய போடுறவங்க நிறைய போட்டுக்கலாம், கம்மியாக போடுறவங்க கம்மியாக போட்டுக்கலாம்.
ம். சரி. சரி, சரி. லாஸ்ட்ல கொஞ்ச நேரம் கழிச்சு நான் அதெல்லாம் நல்லா வதங்கின முன்னாடி கடைசியா தக்காளி போட்டுற வேண்டியது.
ஆமாம், ஏன்னா இது நீர் சத்து எதையும் அந்த அளவுக்கு வதங்க விடாது எதையுமே.
ம். ம்.
அதனால இதை லாஸ்ட்டாக போட்டோம்னா அந்த நீர் இது பண்ணுறதுக்கு அது கரெக்டாக இருக்கும்.
ம். சரி.
அவ்வளோதான். சட்னியாக எடுத்து பார்ப்போம் தோசையோட.
இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் வதக்கியாச்சு.
அப்படியே வதக்கினா ஆட்ட வேண்டியதே.
ஓ! இது மிக்சியில போடுவியா? இல்ல?
மிக்சியில் போட்டு அடிக்கிறவங்க மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். ஆட்டு உரல்ல போட்டு ஆட்டுறவங்க ஆட்டு உரல்ல ஆட்டிக்கலாம்.
ஓகே. ஓகே. அடுத்து இத மிக்சியில போட்டு இது பண்ணிக்கலாம்.
என்கிட்ட வந்து இங்கே ஆட்டு உரல் இல்லை, அதனால நான் இப்போ மிக்சியில் தான் அடிக்க போகிறேன்.
சரி. இத மிக்சியில அடிச்சா வேலை முடிஞ்சுச்சு.
ஆமாம், இன்னும் வந்து என்ன பண்ணணும், இதையே நம்ம ஆட்டு உரல் ஆட்டினோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
இவ்வளோதான் சட்னி. ம். டேஸ்ட்டா இருக்கும்.
ஆமாம், என்கிட்ட இங்கே ஆட்டு உரல் இல்லை.
ம்.
நம்ம ஊருக்கு போனோன்னா ஆட்டு உரல் ஆட்டிக்கிறோம் அங்கே.
இது வந்து பீக்கங்காய் சட்னி.
ம்,
இவ்வளோதான் வேலை. அப்படியே அடிச்சிட்டாவே வேலை முடியுது.
ஆமாம், சிம்பிள் தானே.
ஓகே. தக்காளி வதங்கிருச்சா?
இன்னும் வதங்கல,
ஓகே. இதை வதங்க விட்டு மிக்சியில் அடிச்சிடலாம்.
அவ்வளோதான்.
இப்போ எல்லாமே வதங்கிருச்சு. எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ மிக்சியில் அடிக்கிறது மட்டும்தான் பாக்கி. மிக்சியில் அடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ சட்னி ரெடி ஆயிருச்சு. இப்போ தோசைக்கு கரெக்டாக இருக்கும்.